துறவின்னா யார் சார்? குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம், ஏதாவது பிரச்சனை, இதனால் குடும்பத்தை விட்டு ஓடி போய் துறவியாகிறவங்களாம் துறவியா? ஒருத்தன் அந்த மாதிரி தான் இருந்தான். குடும்பத்தில் நிறையா பிரச்சனை, சண்டைகள், காசு பணம் இல்லை, வருமானம் இல்லை, இப்போ குடும்ப வாழ்க்கையை வெறுத்து பிடிச்சவன் துறவி ஆகணும்னு போயிட்டான். நான் யாரையும் பார்க்க மாட்டேன், நான் துறவி ஆக போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் போய் அவனெல்லாம் அடிக்கணும். துறவி ஆக போகிறேன்னு போயிட்டான். ஒரு காட்டுக்குள்ளே போனான், மலை உச்சிக்கு போனான், ஒரு நல்ல இடமா பார்த்து உட்காந்துட்டான். அவனுக்கு துறவின்னா என்ன அப்படிங்கிறது படிச்சிருக்கான். ஐம்புலங்களையும் அடக்கக்கூடியவன் தான் துறவி. மனிதனுக்கு மெய்வாய் கண் காது மூக்கு என்ற அறிவுக்கருவிகள் ஐந்து இருக்கு. இதனால் கிடைக்கக்கூடிய இன்பத்தை எவன் ஒருவன் வெறுக்கிறானோ துறக்கிறானோ அவன் தான் துறவியாக முடியும். பார்த்தான், போய் உட்கார்ந்துக்கிட்டான், கண்ணை மூடிட்டான். ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிக்கிட்டே உட்காந்துட்டான். இப்படி ஒரு வாரம் உட்காந்துதான். வெள்ளிக்கிழமை வந்துச்சு. அந்த மலையில் உச்சியில் ஒரு கோயில் இருந்திருக்கு, அது அவனுக்கே தெரியலை. அந்த கோயிலை வழிபட அந்த சைடாக ஒரு பெண் போயிருக்கா. போன உடனே சலக்கு சலக்கு சலக்குன்னு ஒரு சத்தம், கொலுசு சத்தம். என்னடா அந்த காட்டுக்குள்ளே யாரா நேரத்துக்கு வர்றதுன்னு முழிச்சு பார்த்தான். ஒரு பெண், அழகான பெண் போனான். ஐயோ அழகான பெண் போகிறா, இதை பார்த்துட்டோமே, இனிமே பார்க்கக்கூடாது, கண்ணை யாரையும் பார்க்கக்கூடாதுன்னு கண்ணை இறுக்கி கட்டிக்கிட்டான். இப்படி அடுத்த வாரம் ஆனிச்சு. சலக்கு சலக்கு சலக்குன்னு அதே சவுண்டு. ஆஹா, அந்த பொண்ணு வந்துட்டா போல இருக்க, இந்த காது வழியாக அந்த சத்தம் கேட்குதே, அதனால தானே நம்ம மனம் மாறப்போகுது. பார்த்தேன். அடுத்த வாட்டி கொஞ்சம் பஞ்சை வச்சு அடைச்சிவிட்டான் காதில். இப்போ எப்படி கண்ணும் பார்க்க முடியாது, காதாலையும் கேட்க முடியாது, எந்த இன்பமும் நமக்கு வராது அப்படின்ட்டு உட்காந்துருந்தான். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அதே சத்தம், ஒரே மல்லிகைப்பூ வாடை. ஆஹா, என்ன ஒரு மல்லிகைப்பூட வாடையாக வருதே, இப்போ அந்த பெண் வந்திருப்பாளோ அப்படின்னு நினச்சான். சன்னு மூக்கில் பஞ்சை வச்சு தெரிஞ்சு விட்டான். இப்படி ஒவ்வொரு வாரமும் நடந்துக்கிட்டே இருந்தது. அடுத்த வாரம் 6 மணி ஆக போகுது. இவனுக்கு ஞாபகம் என்ன வந்துச்சு, மணி 6 ஆக போகுது, கண்ணையும் பொத்தி கட்டிட்டோம், காதையும் பஞ்சு வச்சு அடைச்சிட்டோம், மூக்கம் அடைச்சிட்டோம், அந்த பொண்ணு வந்திருப்பாளோ வந்துட்டு நேர்க்காரணும்னு அவன் மனசு அடங்கல். புரியுதுங்களா? இதைத்தான் வள்ளுவர் சொல்வார், துறவி என்பவன் தனக்கு மெய் ஐந்து அறிவுக்கருவிகளான மெய்வாய் கண் காது மூக்கு ஆகிய இன்பங்களை எவன் ஒருவன் துறக்கிறானோ அவன்தான் துறவி. ரொம்ப துறவி மாதிரி வேஷம் போட்டிருக்கவன்லாம் துறவியே கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும்.